கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய islamiya paathai channel. இன்னைக்கு நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அழகிய திக்ரை தான் பார்க்க போறோம். மிகவும் சின்ன திக்ரு தான், ஆனா இதை நீங்கள் தினமும் ஒரு பதினாலு முறை ஓதி வந்தால் போதும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் தேவையான அனைத்தையும் கொடுத்து கொண்டே இருப்பான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு காட்டி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த திக்ரானது குர்ஆன்லயும் வந்திருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே நமக்கு வந்து குர்ஆன்ல இறக்கி வைத்திருக்கான். அப்ப நம்ம ஒரு விஷயம் எடுத்து சேரும், அது வந்து பார்த்தா நம்ம குர்ஆனுடைய அடிப்படையிலும் இருக்கு, சுன்னாவுடைய அடிப்படையிலும் இருக்குன்னா அது எவ்வளவு சிறப்பானதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். எப்படி அல்லாஹ் நமக்கு குர்ஆன்ல வந்து ரப்பனா துவாக்கள், இன்னும் நபிமார்கள் ஓதிய துவாக்களை எல்லாம் அல்லாஹ் காட்டி கொடுத்திருக்கானோ, அதே போலதான் வந்து பார்த்தா சில திக்ருகளையும் அல்லாஹ் குர்ஆன்லயே காட்டியிருக்கிறான். சில வசனங்கள் அதுல இருக்கிறது மிகவும் சிறப்புடையதாக இருக்கு. நம்ம குர்ஆன் எடுத்துக்கிட்டா அதுல ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள் இருக்கு. எல்லா வசனங்களுக்குமே வந்து தனித்தனி சிறப்புகள் இருக்கு, தனித்தனி பலன்கள் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா குறிப்பிட்ட விஷயங்களுக்கு அல்லாஹ்வே வந்து அறிவித்து கொடுத்திருக்கான். அதை எடுத்து நம்ம அந்தந்த தேவைகளுக்கு ஓதணும். அப்படிப்பட்ட திக்ரு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆனா சில நேரங்கள்ல பார்த்தா குர்ஆன்ல இருக்கக்கூடிய வசனங்கள் தானேன்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு தேவைகளுக்கும் ஒவ்வொரு வசனங்கள்லாம் எடுத்து ஓதுவாங்க. ஆனா அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுக்காத வழிமுறையாக இருக்கும். அப்படி நபி அவர்கள் சொல்லித்தராத இந்த வசனத்துக்கு இந்த பலன் இருக்கு, இந்த துவாவை ஓதினால் இது நடக்கும், இந்த திக்ரை ஓதினால் இந்த பலன் பெறலாம்னு சொல்லாம நம்ம செஞ்சோம்னா அது நமக்கு என்ன ஆயிருதுன்னா பிதத்தாயிருது. அதனால நமக்கு பலன் பெற முடியாது. அது குர்ஆன்ல இருந்து வரக்கூடியதாகத்தான் இருக்கும். ஆனா வந்து பார்த்தா அது நபியின் வழிகாட்டுதல் இல்லாம இருக்கும். அதனால அப்படி நம்ம செய்யக்கூடாது. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அல்லாஹ் குர்ஆன்ல இறக்கி இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வழிகாட்டியிருக்காங்க. இன்னைக்கு சமுதாயத்துல அதை வந்து நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. அதனாலதான் நம்ம இதை கொடுக்குறோம். இது சஹீஹான அறிவிப்பிலே வந்திருக்குது. நிறைய பேர் வந்து இப்ப நம்ம அந்த திக்ரு என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் அதன் காரணமாக கூட மத்தவங்களுக்கு இது காமிச்சு அவர்களும் இதை ஓதி பலனடைவாங்க. அதை எத்தி வைத்த நன்மை உங்களுக்கும் எனக்கும் கிடைக்கட்டும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல துவா செய்ய சொல்றீங்க. உங்க அனைவருக்காகவும் படித்து நீங்கள் கேட்கறது போலவே நான் துவா செய்து கொண்டிருக்கேன். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததையே கொடுப்பான். உங்களுடைய துவால என்னையும் சேர்த்திக் கொள்ளுங்க. இப்ப நம்ம அது என்னன்னு பார்க்கலாம். முதல் விஷயம் என்னன்னா, நம்ம இப்ப ஷவ்வால் மாதத்துல இருக்கோம். ஷவ்வால் மாதத்தை அடைந்த ஒவ்வொருவரும் இந்த இரண்டு விஷயத்தை கட்டாயமாக செய்து கொள்ள வேண்டும் இருக்கு. அந்த இரண்டு விஷயத்தை என்னன்னு நம்ம சொல்லிட்டு நம்ம திக்கரை பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதத்துல இருக்கோம்னா முதல்ல இந்த மாதத்துக்கான சிறப்பை நம்ம நிறைவேற்றணும், இந்த மாதத்துக்கான கடமையை நம்ம நிறைவேற்றணும், அந்த நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அதுல முதல் விஷயம் என்னன்னு பார்த்தா, ரமலான் மாதத்துல நம்ம நோன்பு வைக்கிறோம். எல்லாருமே வந்து முப்பது நோன்பு வைத்திருப்போம். ரமலான் மாதத்துடைய சிறப்பு என்னன்னு பார்த்தா, ரமலான் மாதத்துல ஒரு நோன்பு யார் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு பத்து மடங்காக கூலி வழங்கப்படும்னு அர்த்தம். அப்ப நீங்க ஒரு நோன்பு வச்சிருந்தீங்கன்னா அல்லாஹ் பத்து மடங்கா வந்து நோன்பு வைத்த நன்மை கொடுப்பான். அப்ப நம்ம முப்பது நோன்பு வச்சா அல்லாஹ் எவ்வளவு நன்மை கொடுப்பான்னு பார்த்தா முந்நூறு நோன்பு வைத்த கூலியே கொடுப்பான். நமக்கு இப்ப வருஷத்துல எத்தனை நாள் இருக்குன்னா முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் இருக்கு. அப்படின்னா பன்னெண்டு மாசம் இருக்கு.
இப்ப ரமலான் மாதம் முழுவதும் நம்ம நோன்பு வைத்திருந்தாலும் அதை பத்து மடங்காக பார்க்கும்போது பத்து மாசம் நோன்பு வைத்ததாக, அதாவது முந்நூறு நோன்பு வைத்ததான நன்மை நமக்கு கிடைச்சிருது. ஆனா நமக்கு வருஷத்துல பன்னெண்டு மாசம் இருக்கனால மீதம் இரண்டு மாசம் இருக்கு. அந்த மாசமும் நம்ம நோன்பு வைத்த நன்மையை பெறணும், வருடம் முழுவதுமே நோன்பு வைத்த நன்மையை பெறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சவ்வால் மாதத்துல என்ன பண்ணுவாங்கன்னா ஆறு நோன்புன்னு ஒண்ணு வைப்பாங்க. நிறைய பேர் தப்பா நினைச்சுக்கிறாங்க, ஆறு நோன்பு அப்படிங்கிறது பெரியவங்க மட்டும்தான் வைக்கணும், சின்னவங்க வைக்கக்கூடாது. அதுவும் வந்து ரமலான் முடிஞ்சு ஈது கொண்டாடி அடுத்த நாள்ல இருந்து தொடர்ச்சியா ஆறு நோன்பு வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அது எல்லாமே வந்து தவறானது. யார் வேணா வைக்கலாம், அதே மாதிரி எப்ப வேணா வைக்கலாம். நீங்க சவ்வால் மாதம் முடியறதுக்குள்ள நீங்க விட்டு விட்டும் வைக்கலாம், தொடர்ந்தும் வைக்கலாம், எந்த வயசை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் வைக்கலாம். ஆண்கள் பெண்கள்னு சொல்லி பாகுபாடெல்லாம் கிடையாது. நீங்க இந்த வாரம் ஒரு நோன்பு வச்சு அடுத்த வாரம் ஒரு நோன்பு வச்சுன்னு சொல்லிட்டு சவ்வாலுடைய மாதம் முடியறதுக்குள்ள நீங்க ஆறு நோன்பு வச்சுட்டாவே போதும். ஒரு வருடம் முழுவதும் நீங்க நோன்பு வைத்த நன்மையை பெறுறீங்க. ஏன்னா ரமலான்ல நம்ம வந்து ஒரு மாசம் வச்சிருக்கோம், அது பத்து மாசத்துக்கு ஈக்குவல். இப்ப நீங்க ஆறு நோன்பு வைக்கிறீங்க, ஆறு தான் வைக்கிறீங்க. ஆறுங்கிறது ஒவ்வொரு நோன்புக்கும் பத்து நோன்புடைய நன்மை கிடைக்கும். அப்ப பத்து நோன்புடைய நன்மை கிடைச்சா ஆறு இன்ட்டு பத்து பாத்தீங்கன்னா நமக்கு அறுபது நோன்பு வச்ச நன்மை கிடைக்கும். அறுபது அப்படிங்கிறது ரெண்டு மாசத்தை குறிக்குது. முப்பதுனா ஒரு மாசம், அறுபதுனா ரெண்டு மாசம். அப்ப நமக்கு இரண்டு மாதம் நோன்பு வைத்த நன்மை கிடைச்சிரும். அப்ப அந்த பத்து மாசம் இந்த ரெண்டு மாசமும் சேர்ந்து ஒரு வருஷம் முழுவதுமே நம்ம ரமலான் நோன்பு வைத்த நன்மையை அல்லாஹ் நமக்கு எழுதுறான். ஒரு வருஷம் முழுவதெல்லாம் நம்மளால நோன்பே வைக்க முடியாது. அதனால தான் அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு சிறப்பை கொடுத்திருக்கான். யார் ரமலானையும் அதை தொடர்ந்து வரக்கூடிய சவ்வாலையும் இப்படி கடைபிடிக்கிறாங்களோ அவங்க ஒரு வருடத்துடைய நன்மை பெறட்டும்னு சொல்லி. இப்ப நீங்க சவ்வால் மாதத்துல இருக்கீங்க, ஆரம்பத்துலதான் இருக்கீங்க. இப்ப வந்து ஒரு நாலஞ்சு நாள் தான் போயிருக்கு, இன்னும் இருபது இருபத்தஞ்சு நாளுக்கு மேல இருக்குது. இப்ப தொடங்கினா கூட ஆறு நோன்பு வைக்கிறது எல்லாருக்கும் இலகுவானதுதான். விரும்பிய மாதிரி நீங்க விட்டு விட்டு எப்ப வேணா வச்சுக்கொள்ளலாம். இந்த இடத்துல வந்து பெண்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். ஏன்னா முக்கியமா நோன்பை வந்து விட்டுருக்கிறது வந்து பெண்களா தான் இருப்பாங்க. ரமலான்லேயே நான் நோன்பு விட்டுருக்கேனே, ஒரு அஞ்சாறு நோன்பு விட்டுட்டேன், அப்படி இருக்கும்போது நான் இப்ப வந்து சவால் நோன்பு வச்சா எனக்கு ஒரு வருடத்துடைய நன்மை கிடைக்குமான்னு கேட்டா உலமாக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, ரமலான்ல முப்பது நோன்பு வச்சவங்களுக்கு தான் பத்து மாசம் நோன்பு வச்ச நன்மை கிடைக்கும், மிச்சம் ரெண்டு மாசத்துக்காக இங்க ஆறு நோன்பு வச்சுக்கலாம். ஆனா ரமலான்லேயே நம்ம கடமையான நோன்பை நம்ம விட்டுருக்கோம் அப்படிங்கும் போது என்ன ஆகும்னா, அந்த கடமையான நோன்பு எவ்வளவோ அந்த நோன்பையும் எடுத்து வச்சுக்கிட்டு அது கூட சேர்ந்து இந்த சவால் நோன்பையும் வச்சுக்கணும்னு சொல்றாங்க. இப்ப நீங்க அஞ்சு நோன்பு ரமலான்ல விட்டுருக்கீங்க, அதுக்கு காரணம் எதுவா வேணா இருக்கலாம். நீங்க விட்டுருந்தா அந்த அஞ்சு நோன்பையும் நீங்க வந்து சவால்ல எடுத்து வச்சிடணும். அது கூட வந்து என்ன பண்ணும், ஆறு நோன்பு சேர்த்து வச்சுட்டா உங்களுக்கு கடமை வந்து என்ன ஆயிருது, நோன்பு வைத்த நன்மை கிடைச்சிருது. அதே நேரத்துல இந்த சவால் நோன்பு பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடித்திருக்காங்க. அறிவிப்புகள்லையும் நமக்கு வந்திருக்கு. இது நமக்கு சுன்னத்தாக இருக்கு. சவ்வால் மாதத்துல அல்லாஹ்வுக்காக நியத்து வைத்து நோன்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த நோன்பை நீங்க வைத்துக் கொள்ளலாம். ஃபஜ்ருடைய பாங்குங்கிறது சஹருடைய நேரமாகவும், மக்ரிபுடைய பாங்குங்கிறது நோன்பு திறக்கக்கூடிய நேரமாகவும் எடுத்துக்கொண்டு வழக்கம் போல நீங்க இந்த நோன்பை வச்சிருங்க. இதுதான் நம்ம முதல்ல சவால் மாசத்துல எல்லாரும் செய்ய வேண்டிய ஒன்று. முடிந்தவரை நீங்க செஞ்சிருங்க. இரண்டாவது விஷயம் என்ன தெரியுங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ரமலானுக்கு முன்னாடி வந்த ஷாபான் மாதம் இருக்குல்ல, அந்த ஷாபான் மாதத்துல ஒரு நோன்பு கூட வைக்காதவங்க இருப்பாங்க.
அப்படி இருக்கக்கூடியவர்களை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷவ்வால்ல ஒரு நோம்பாவது அவங்க எடுத்து வைக்கணும்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு சஹாபியிடம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாசத்துல பேசுறாங்க. பேசும்போது கேட்கிறாங்க, கடந்த மாதம் ஷாபான்ல நீங்க நோன்பு வச்சீங்களான்னு கேட்கிறாங்க. அப்ப இல்ல யா ரசூலுல்லாஹ், எனக்கு தெரியலன்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்க என்ன பண்ணுங்க, ஷவ்வால்ல ஒரு நோன்பை எடுத்து வச்சிருங்கன்னு சொல்றாங்க. நமக்கு கடமையான நோன்பு தான் நம்ம கலா செய்யணும். இருந்தாலும் ஷவ்வாலுடைய இருந்தாலும் ஷாபான் மாதத்துடைய சிறப்பை உணர்த்துவதற்காகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஷவ்வால்ல ஷாபானுக்காக ஒரு நோன்பை விட்டவங்களை எடுத்து வைக்க சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க யோசிச்சுக்கோங்க, ரமலானுக்கு முந்தின மாதம் இருக்கே ஷாபான் மாதம், அந்த மாதத்துல நீங்க ஒரு நோம்பாவது வச்சீங்களான்ட்டு. அப்படி நீங்க வைக்காம இருந்திருந்தா அவங்களும் என்ன பண்ணணும், இந்த மாசத்துல எடுத்து வச்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்ததாக கூறியதாக நமக்கு சுன்னத்தாக இருக்குது. நபியே சொல்லியிருக்காங்க, அப்படி வைக்காதவங்க வையுங்கன்னு சொல்லி. அதனால நீங்க வந்து யோசிக்காம வச்சிருங்க அந்த நோன்பை. இப்ப இந்த இரண்டு விஷயத்தை தான் நம்ம ஷவ்வால் மாசத்துல ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியதாக இருக்குது. அதை நீங்க செய்து கொள்ளுங்க. இப்ப நம்ம அந்த திக்ரை பார்க்கலாம். ஏன்னா மாசத்துடைய சிறப்பை நம்ம சிறப்பிக்காம விட்டுறக்கூடாதுன்னு தான் நம்ம ஞாபகப்படுத்துறோம். இப்ப அந்த திக்ர் என்னன்னு பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யார் ஒருவர் குர்ஆன்ல வந்துள்ள இந்த திக்ரை காலையும் மாலையும் ஏழு ஏழு முறை ஓதுறாங்களோ, அதாவது ஒரு நாளைக்கு பதினாலு முறை ஓதுறாங்களோ, அவர்களுடைய தேவையை அல்லாஹு இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி எதை கேட்டாலும் அவர்களுக்கு அல்லாஹு மறுக்காமல் கொடுப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க இத்தனை நாளா கேட்டு எனக்கு கிடைக்கலன்னு நினைச்சிட்டு இருந்தா இனிமேல் அல்லாஹ் வந்து அந்த தடைப்பட்ட காரியத்தை கூட மறுக்காம உங்களுக்கு கொடுத்துருவான் இதை ஓதுவதனால. அந்த திக்ரு தான் அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அப்படின்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, அஸ்பி அல்லாஹு, அல்லாஹுவே எனக்கு போதுமானவன். அப்படின்னா இப்ப நீங்க பிரச்சனையில இருக்கீங்க, நீங்க என்ன நினைக்கணும், அஸ்பி அல்லாஹு, எனக்கு அல்லாவே போதுமானவன், வேற யாரும் எனக்கு தேவையில்லை, வேற யாரும் எனக்கு ஒன்றும் செஞ்சிடவும் முடியாது, அதனால நான் அல்லாவே போதுமானவன், அவன்கிட்ட மட்டும்தான் நான் எதிர்பார்ப்பேன்னு நீங்க சொல்றீங்க. அடுத்து லா இலாஹா இல்லாஹுவ, ஏன் நம்ம அவனவே போதுமானவன்னு சொல்றோம்னு பார்த்தா அவன் லா இலாஹா இல்லாஹுவாக இருக்கிறான். அப்படின்னா வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேற யாரும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அவன் தான் தகுதியானவன், வணக்கத்துக்குரியவன், அவன்கிட்ட மட்டும்தான் நான் எதிர்பார்ப்பேன்னு சொல்றோம். அடுத்து வந்து அலைஹி தவக்கல் தோ, நான் அவன் மீதே பொறுப்பு சாட்டுவேன்னு அர்த்தம். அப்படின்னா நம்ம தவக்கல் வைக்கிறோம் அல்லாஹ்வின் மீது. ஒரு விஷயம் வரும்போது அல்லாஹ்வின் மீது நீங்க நம்பிக்கை வைத்து பொறுப்பை ஒப்படைத்து விட்டு கேட்டால்தான் அந்த விஷயமானது நமக்கு நல்லபடியாக நடக்கும். இப்ப நாம ஒரு பொறுப்பை அல்லாட்ட ஒப்படைச்சா அல்லாஹ் என்ன நினைப்பானா, இந்த அடியான் என்னிடத்துல பொறுப்பை ஒப்படைத்திருக்கான், நான் நல்ல முறையில செஞ்சு கொடுக்கணும்னு தான் அல்லாஹ் ஆசைப்படுவான். மனிதர்களே நம்மள்ட்ட யாராவது ஒரு பொறுப்பை ஒப்படைத்தா நாம நல்லபடியா செஞ்சு நல்ல பேரை வாங்கணும்னு ஆசைப்படும் போது அல்லாஹ் இடத்துல விடும்போது அல்லாஹும் என்ன பண்ணுவான், அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு நமக்கு அந்த காரியத்துல வெற்றி தருவான். அதுதான் அலைஹி தவக்கல்து. கடைசியா பார்த்தா வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம், அவனே அர்ஷுடைய ரட்சகனாக இருக்கிறான்னு சொல்றோம். அதாவது அல்லாஹுடைய மகத்துவத்தை சொல்றோம். அவன் யார் தெரியுமா, அவன் அர்ஷுக்கே ரட்சகனாக இருக்கிறான், அவனை விட மிஞ்சியவர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படிப்பட்ட அல்லாஹ்விடத்துல நான் பொறுப்பு ஒப்படைச்சிட்டேன், அவனை தான் நான் வணங்குறேன், அவன்கிட்ட தான் வந்து நான் கேட்கிறேன், அவனே எனக்கு போதுமானவன் அப்படின்னு நம்ம சொல்றோம். எவ்வளவு அர்த்தம் இருக்கு பாருங்க இந்த திக்ரில. அப்ப இப்படி ஒரு திக்ரை ஓதி நம்ம ஒரு தேவைகளை வந்து பொறுப்பு ஒப்படைக்கும் போது எப்படி அது வந்து நடக்காமல் இருக்கும் நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. நாம என்னைக்காவது இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கூறி அல்லாஹ்விடத்துல பொறுப்பு ஒப்படைத்திருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா நமக்கு தெரியாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அல்லாஹ்வே நமக்கு குர்ஆனின் வாயிலாக கற்றுத்தருகிறான். இதை வந்து நபிமார்கள் ஓதியிருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இதை வழிகாட்டியிருக்காங்க. இதை ஒரு மனிதன் ஓதினால் இம்மை மறுமையுடைய எல்லா தேவையும் அல்லாஹு அப்படியே மறுக்காமல் கேட்பதை போலவே தருகிறான்னு சொல்லி. அதனால இதுவரையும் உங்களுடைய காரியங்கள் நடக்காம தாமதித்திருந்தாலும் சரி, இன்னி அல்லாஹ் உங்களுக்கு மறுக்காமல் கொடுப்பான். இதை காலையும் ஓதிக்கோங்க, மாலையும் ஓதிக்கோங்க, ஞாபகம் வரும்போதெல்லாம் ஓதிக்கோங்க. சில நேரங்கள்ல காலை மாலை ஓதலாம் நம்ம நினைப்போம், ஆனா ஓத மாட்டோம், மறந்துடுவோம். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா, நமக்கு எப்ப ஞாபகம் வருதோ அப்போது ஓதிக்கலாம். இல்லையா நம்ம தொழுகைக்கு பின்னாடி வந்து தொழுகைக்கு பின்னாடி ஓதுவதை வழமையாக்கி கொள்ளலாம். யார் இதை ஓதுறாங்களோ, அதாவது அவங்க உணர்ந்து கூட ஓதாட்டினாலும் சரி, இதனுடைய பலனை பெற்றுக்கொள்வாங்க. ஏன்னா இதனுடைய சிறப்பு அவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்துருந்துச்சு. ஆனா நம்ம உணர்ந்து ஓதுவதுதான் எல்லாவற்றை விட சிறந்தது. அல்லாஹ் இடத்துல பேசுவது போல இருக்கும், அதுதான் நமக்கு சிறந்தது. ஆனா இதனுடைய சிறப்பை உணர்த்தக்கூடியதற்காக அப்படி ஒரு வார்த்தையிலையும் ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. நீங்க எதையுமே நினைக்காம ஓதுனாலும் கூட பலன் தரக்கூடிய அளவுக்கு இந்த வார்த்தைகள் உங்க வாயிலிருந்து வர்றதுலேயே மிகவும் சக்தியான வார்த்தைகள்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ்.
இப்போ நம்ம கேட்ட கையோட ஏழு முறை ஓதி தொடங்கி வைக்கலாம். இதற்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து ஓதுங்க, வெறும் ஒரு நிமிஷம்தான் ஆகும். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அல்ஹம்துலில்லாஹ்.
நீங்க இன்னையிலிருந்து தொடங்கி தினமும் ஓதிவாங்க. உங்களுடைய தேவைகள் அனைத்தும் அல்லாஹுடைய கிருபையில நடைபெறும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தொடர்ந்து வந்து சஹீஹான அறிவிப்பின்படி வீடியோக்களை போட்டுட்டு இருக்கோம். நீங்க பலன் பெறக்கூடிய விதத்துல தான் நம்ம தினமுமே பதிவிட்டுட்டு இருக்கோம். ஏராளமானவர்கள் தினமுமே வந்து பலனடைந்து கொண்டே இருக்கிறாங்க. நீங்களும் தொடர்ந்து பார்த்து அந்த பலனை எல்லாம் பெற்றுக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.